arun vijay Tamil சினிமாவில் வந்து நடனம், சண்டை, சென்டிமெண்ட் இப்படி ஒரு நடிகனுக்கு ஒரு ஹீரோவுக்கு என்னென்ன திறமைகள் தேவையோ அது எல்லாத்தையும் கடும் உழைப்பால் வந்து வளர்த்துக்கிட்டவர் தான் நம்ம அருண் விஜய் அவர்கள். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அவருக்கு பதினெட்டு வருடமாக எந்த ஒரு பெரிய வெற்றியும் கிடைக்காம இருந்து அதுக்கப்புறம் மகிழ் திருமேனி மூலமாக வெற்றி கொடியிட்டு அதுக்கப்புறமா மகிழ் திருமேனி மூலமாக தடையற தாக்க அப்படிங்கிற ஒரு அட்டகாசமான படத்தில் வந்து ஹிட்டு கொடுத்து அப்புறம் வந்து என்ன இருந்தால அஜித்தோட அந்த வில்லனா கொடூரமான வில்லனா அடித்து வேற லெவல் உச்சம் தொட்டு கடைசியாக மறுபடியும் மகிழ் திருமேனி இயக்கத்திலே தடம் அப்படிங்கிற ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படத்தையும், குற்றம் டுவெண்ட்டி த்ரீ அப்படிங்கிற அற்புதமான வெற்றி படத்தையும், மணிரத்னம் இயக்கத்தில் சக்க செவந்த வானம் அப்படிங்கிற ஒரு நல்ல படத்தையும் நடித்தவர் தான் அருண் விஜய் அவர்கள். இன்னைக்கு அவருக்குன்னு ஒரு தனி மார்க்கெட், ஒரு பிஸ்னஸ், சேலரி எல்லாமே ஸ்டாண்டர்டாக இருக்குது. இப்போ அருண் விஜய்க்கு இப்போ இருந்ததை விட இன்னும் சில படிகள் மேலே ஒரு உயரத்தை கொடுத்திருக்காரு இயக்குனர் பாலா அவர்கள் தன்னுடைய vanangaan படத்தின் மூலமாக. ஸோ அந்த படத்தோட ரிசல்ட் முன்ன பின்ன இருந்தாலும், ரிவ்யூ முன்ன பின்ன இருந்தாலும், வசூல் ரீதியாக அந்த படம் வந்து ஒரு நல்ல லாபகரமான படமாக போயிட்டு இருக்குது. எல்லாத்தையும் விட அருண் விஜயோட பர்ஃபார்மன்ஸை படம் பார்த்த எல்லாருமே வந்து பாராட்டி தள்ளுறாங்க. என்னதான் அருண் விஜய் அவர்கள் இதுக்கு முன்னாடி வெற்றி படங்களை கொடுத்திருந்தாலும் கூட பாலா படத்துலேருந்து அவருடைய பட வரிசையை முதல் அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு மனுஷன் வந்து தத்ரூபமா நடிச்சிருக்காரு. எப்படி விக்ரம் சூர்யா இருந்தாங்களோ அதே மாதிரி இப்போ அருண் விஜய் இருக்காரு அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. இந்த பாராட்டுகளெல்லாம் கேட்டு ரொம்பவே நெகிழ்ச்சி அடைந்த அருண் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா பாலாவுக்கு நெஞ்சார நன்றி சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, vanangaan படத்தில் என்னை கோட்டியாக வாழ வைத்த என்னுடைய இயக்குனர் பாலா சார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். கோட்டியாக நடிக்க வாய்ப்பு கிடைத்தது என் வாழ்நாளில் ஒரு முறை மட்டுமே எனக்கு கிடைக்கும் அனுபவம், கிடைத்த அனுபவம். இந்த படத்தில் பேசாமலேயே மக்களின் இதயங்களை நான் வென்றதற்கு நீங்கள்தான் காரணம். என்னால் என்ன செய்ய முடியும் என்பதை நீங்கள்தான் எனக்கு இந்த படத்தின் மூலமாக தெரியப்படுத்தியுள்ளீர்கள் அப்படின்னு சொல்லி பாலாவை வந்து பயங்கரமாக வந்து சிலாயிக்கிறார், பாராட்டி தள்ளுறார், நெஞ்சார நன்றி சொல்கிறார். ஸோ பொறுத்தது பார்ப்போம் அருண் விஜய் இனி அடுத்தடுத்து என்ன மாதிரியான படங்களை தேர்வு செய்து விக்ரம் சூர்யாவோட இடத்தை பிடிக்கிறாரு அப்படின்னு.